வணக்கம், welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான இட்லி ரெசிபி பார்க்க போகிறோம். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற வெந்தயத்தை வச்சு வெந்தய இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கு. இப்போ வாங்க வெந்தய இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெந்தய இட்லி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுக்கணும். இட்லி அரிசி தான் நம்ம சாதாரணமாக இட்லி தோசைக்கு போடுவோம் பாருங்கள், அந்த ரைஸ் தான் இது. அது ஒரு கப் எடுத்துக்கணும். எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு கப் எடுக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா உளுந்தோ இல்லை பச்சை அரிசியோ எதுவுமே வேண்டாம். இட்லி அரிசி கூட நம்ம வெந்தயம் மாத்திரம் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த அரிசியை மூணு நாலு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு கப் அரிசிக்கு நம்ம ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டோம்னா போதும். இந்த ஸ்பூனால் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். வெந்தயம் வந்து தனியாக ஊற வைக்க போகிறேன். நான் எனக்கு மிக்சியில் அரைக்க போகிறேன், அதுக்காக தனியாக ஊற வைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்க போகிறீங்கன்னா அரிசியும் வெந்தயமும் ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். வெந்தயமும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். அதுக்கும் நல்ல தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டிடக்கூடாது. மாவு அரைக்கும்போது இந்த வெந்தயத்துக்கு ஊற வச்ச தண்ணியை சேர்த்து தான் அரைக்க போகிறோம். மூணு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெந்தயம் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துடுச்சு. மிக்சியில் தாங்க அரைக்க போகிறேன். இந்த தண்ணியோடு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வெந்தயமும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கும்போது நீங்கள் அரிசியும் வெந்தயமும் ஒன்றாவே அரைச்சிடலாம். மிக்சியில் சரியாக மசியாது இல்லையா, அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டிருக்கேன். பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிருக்கு. இப்போ நம்ம அரிசி போட்டு தண்ணியும் சேர்த்து நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு நல்லா மசியணும். அரைச்சதுக்கப்புறமா பார்க்கலாம். மாவு அரைச்சி ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்காது, லைட்டாக சந்தன கலரில் தான் இருக்கும். ஏன்னா வெந்தயம் அரிசி மாத்திரம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு சேர்க்குறேன். இது சேர்க்கறதுனால கொஞ்சம் அதிகமாக சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு உடம்புக்கு ஆகாது அப்படின்னா நீங்கள் சோடா மாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, போட வேண்டாம். நல்லா கை வச்சு கரைச்சிக்கலாம். கை வச்சு கரைச்சோம்னா தான் மாவோட பக்கம் கரெக்டாக இருக்கும். மாவு பாருங்கள் ஒரு மாதிரி லைட்டாக சந்தன கலரில் தான் இருக்குது. இப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஃபுல் நைட் மாவு நல்லா புளிக்கணும். புளிக்கட்டும். நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் நான் மாவு திறந்து பார்க்குறேன். மாவு பாருங்கள் நல்லா புளிச்சு மேலே வரைக்கும் வந்திருக்கு. நான் கொஞ்சமாக ஊற வச்சனால கிண்ணத்துக்கு உள்ளவே இருக்குது. நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாவு. இந்த மாதிரி இட்லி ஊற்றுனோம்னா இட்லி ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ இட்லி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். இட்லி ஊற்றிக்கலாமா? இட்லி தட்டில் துணி போட்டிருக்கேங்க, ஈரம் பண்ணி போட்டிருக்கேன். இதில் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஏற்கனவே நான் இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இட்லி தட்டு எடுத்து வச்சுருவோம். அது உள்ள வழக்கமாக நம்ம இட்லி வேக வைப்போம் பார்த்திங்களா, அதே டைம் தான் இந்த இட்லியும் வேகிறதுக்கு. வேகட்டும், வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இட்லி வெந்துருச்சுங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பிகினர்ஸ்க்கு நான் இன்றைக்கி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இட்லி பாத்திரமும் சரி, இல்லை குக்கர் அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணும்போது இந்த பக்கம் ஓப்பன் பண்ணாதீங்க. இந்த பக்கம் ஓப்பன் பண்ணும்போது நீராவி நம்ம கையில் கூட படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் திறங்க. அப்போ வந்து செவுத்து பக்கமே நமக்கு நீராவி போயிடும். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். கை வந்து சூடு தாங்காதவங்க இல்லை பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இட்லி வெந்துருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். நம்ம டைரெக்டாக இட்லி பிளேட்லேயே மாவு ஊற்றி இட்லி வேக வைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆற விட்டு கரண்டி வச்சு எடுக்கிறோம். அப்போ இட்லி கூட கொஞ்சம் ஆறிடுதுங்க. அதே நம்ம இட்லி பிளேட்டில் துணி போட்டுட்டு மாவு ஊற்றும் போது அந்த மாதிரி எடுத்துகிட்டு இட்லி எடுக்கும்போது நம்ம சாப்பிடும்போது நல்ல சூடாக இருக்குது இட்லி. எனக்கு கூட துணி போட்டு இட்லி ஊற்ற தெரியாது. நான் இது யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் அவங்க பாட்டிக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அவங்க தான் நல்லா செய்வாங்க. இந்த மாதிரி துணி வந்து நினச்சிட்டு போட்டு மாவு ஊற்றணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எடுக்கும்போதும் இட்லி தட்டை கவுத்து போட்டு மேலே தண்ணி தெளிச்சோம்னா இட்லி ஈஸியாக எடுக்க வரும்னு சொன்னாங்க. இப்போ நமக்கு வெந்தய இட்லி நல்லா சுட சுட ஆவி பறக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு நல்லா காரமாக சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த இட்லி நமக்கு சும்மா சாப்பிட்டு பாருங்கள், அதுவே பார்த்திங்கன்னா வெந்தய மணத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூடாக இருக்குங்க, கையே வைக்க முடியல. நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், இட்லிக்கு ஊற வைக்கணும்னா அரிசி உளுந்தெல்லாம் அளந்து போட்டு ஊற வைக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த மாதிரி நாள் இந்த மாதிரி டக்குன்னு வெந்தய இட்லி ஊற வச்சு செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி நம்ம இப்போ புட்டு பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இட்லி எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களையே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதுவரை Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thanks for Watching.